இன்று காலை தெரிந்த நண்பர் ஒரு சின்ன கிளினிக் வைத்து நடத்துகிறார். அதில் ஒரு டாக்டர் பேசுவதை அவர் அனுப்பியிருந்தார். அதை நான் கேட்டேன். அதாவது உடல் நலம் பற்றி. நீங்கள் ஒரு முறையாவது போய் சென்று உங்கள் உடலை பரிசோதித்து கொள்ளுங்கள். அப்போதான் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, 95% நல்லா தான் இருப்பீங்க. ஒரு 5% ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அது உங்களுக்கு கவலையை உண்டாக்கிடும். அதனால் அந்த கவலையினால தான் உங்களுக்கு மன அழுத்தம், மனப்பிரச்சனைகள், ஐயோ நமக்கு இப்படி ஆயிட்டுதே, குறைஞ்சி போச்சே அப்படின்னு. அதுதான் அவங்களுடைய பதிவுடைய நோக்கமே. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம எப்போ போய் உடலை செக் பண்ணிக்கணும்? ஒன்று இருக்குது டாக்டர் சொல்கிறது போல். அது ஒரு லேடி டாக்டர் தான், எந்த டாக்டராக இருந்தால் அதுதான் சொல்ல போகிறாங்க. நீங்கள் போய் ஒரு மருத்துவமனைக்கு போகிறீங்க, டாக்டர் முன்னாடி போய் நிற்கிறீங்க, பேசாமலே இருங்க. என்ன பண்ணுவார் டாக்டரு? ஐயா வந்திருக்கீங்களே, எதுக்காக வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு அவர் தான் கேட்பார். நீங்கள் தான் அதுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லணும். நீங்கள் நல்லா இருக்கிறவங்க போயிட்டு ஆஸ்பத்திரியில் போய் நின்னா இதே கேள்வி தான் கேட்பார். அப்போ உங்கள் உடலில் பிரச்சனை இருக்குங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா சுலபமாக சொல்லலாம். மலம் ஜலம், எனது மலம் ஜலம் சரியாக போகுதா? 1. பசிக்குதா? 3வது. நல்லா தூக்கம் வருதா? 4வது. உங்களால் நல்லா நடந்து போக முடியுதா? 5. இந்த 5ம் சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த டாக்டரையுமே பார்க்க வேண்டாம். சளி இருக்குதா அல்லது காய்ச்சல் இருக்குதா, உடலில் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். காய்ச்சல் இருந்தாவே அர்த்தம். இப்போ இந்த விஷயத்தெல்லாம் யார் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்களோ அவங்க டாக்டர்கிட்ட போய் எந்த செக்கப்பும் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் எந்த ஒரு மருத்துவரையும் நாடி சென்று தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய இரத்த அழுத்தம் எப்படி இருக்கிறது, இரத்தம் அளவு எப்படி இருக்குது, சர்க்கரை அளவு, கணையம் எப்படி வேலை செய்கிறது என்று எல்லாவற்றையுமே ஃபுல் பாடி செக்கப் செய்து கொள்ளலாம். இலவசமாக செய்து கொள்கிற மருத்துவமனைகளும் இருக்கிறது.
அப்படி நீங்கள் செய்து கொண்டால் ஒருவேளை உங்கள் உடலில் ஏதாவது பிரச்சனை இருந்தால், அதாவது முழுமையாக எந்த பிரச்சனையும் இல்லை என்றால், வருடத்திற்கு ஒரு முறையோ 2 வருடத்திற்கு ஒரு முறையோ செய்து கொள்ளலாம். இது ஒரு ஆலோசனை தான், நிச்சயம் அல்ல. நான் சொன்ன அந்த 5 விஷயங்களையும் நீங்கள் ஒருவர் சரி என்று நினைத்தால் எந்த மருத்துவமனைக்கும் எந்த இதுவும் தேடிக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இதை பாருங்கள், இது சரியா என்பதை யோசனை செய்யுங்கள். மருத்துவரிடம் போகணுமா வேண்டாமா? நம் உடல்நிலையை பற்றி நாம் தான் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நமக்குத்தான் பிரச்சனை. டாக்டரிடம் போனால் நம்முடைய பிரச்சனை சொன்னால் அவருக்கான அவர் தீர்வை அவர் சொல்வார். ஆனால் சும்மாவே போய் டாக்டரிடம் போய் நின்றால் டாக்டர் உங்களிடம் என்ன கேட்பார்? என்ன பிரச்சனை சொல்லுங்க, போன மாதம் சாப்பிட்டீங்களா, போனீங்களா, தூக்கம் வருதா இப்படின்னு அவரே கேள்வி கேட்பார், உங்களுக்கு பதில் சொல்ல வைப்பார். அதனால் நான் சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேட்டுக்குங்க. எது சரிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.